நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய அந்த காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானிடம் இருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து எனக்கு வரும் பணம், ஒரு பெண் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதாவது நண்பர்களே, இன்று காலையில ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். அந்த காணொலியில நேற்று வந்து வெங்காய கொட்டாய்க்கு வெங்காய ஆய்ச்சல் பார்க்க போயிருந்தேன். அப்ப அங்க ஒரு 25 பெண்கள் வந்து வெங்காயம் ஆஞ்சிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு 4 பெண்கள்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். நமது கட்சியை பற்றி, கொள்கையை பற்றி நான் பேசிட்டு இருந்தேன். அவங்க கேட்ட பல கேள்விகளுக்கு நான் பதில் சொன்னேன். அதை பற்றி தான் காலையில அந்த காணொலியில பதிவு பண்ணியிருந்தேன். அதுல விட்டு போன 2 முக்கியமான தகவலை வந்து இந்த காணொலியில பதிவு பண்ணணும் அப்படிங்கிற தான் இப்ப இந்த காணொலி பதிவு. அதுல முதல் விடயம் என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த பேசிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பெண்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி சொன்னேன். அதாவது இங்க பாருங்கம்மா, ஊருக்கு 10 பேர் இந்த திமுக அதிமுக கட்சிக்கு வேலை செய்யறதுக்கு ஊருக்கு 10 பேர் இருக்காங்க. அவங்க வந்து பணம் சம்பாதிக்கணும், பதவி சம்பாதிக்கணும், பதவியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் மீதி உள்ள மற்ற ஆயிரக்கணக்கான மக்களை வந்து அவங்க வந்து படு பாதாளத்தில் தள்ளுறாங்க. அதாவது அவருடைய வாழ்க்கை வீணாகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, சரி தம்பி, நீ மட்டும் என்ன தம்பி சும்மாவா இருந்து வேலை செய்யற, உனக்கும் கட்சியிலிருந்து பணம் வருமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த பாருங்கம்மா, நான் வந்து உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். எனக்கு 2 பசங்க இருக்கானுங்க, அவனுங்க மேல நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். எனக்கு வந்து கட்சியிலிருந்து ஒரு பைசா கூட பணம் வர்றது கிடையாது. ஆனா அதற்கு பதிலா நான் தான் இது கட்சிக்கு வந்து காசு கொடுத்து பணம் கொடுத்து நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு கேள்வி வரும். அதாவது கட்சி தான் வந்து ஆளுங்களுக்கு காசு கொடுத்து வேலை வாங்குவாங்க, நீ என்னடா கட்சிக்கு காசு கொடுத்து நீ வேலை செய்யணும்னு சொல்றியே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நீங்க எழுப்பலாம். எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம். இந்த திமுக அதிமுக போன்ற கட்சியிடமிருந்து காசு வாங்கிட்டு அந்த கட்சிக்கு வேலை செய்யறவங்களுக்கு மத்தியில நாங்க ஏன் வந்து கட்சிக்கு காசு கொடுத்து நாங்க வேலை செய்யறோம் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம், எங்க பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள், அடுத்து பேர பிள்ளைகள் வந்து அமைதியா ஒரு சுதந்திரமா மகிழ்ச்சியா இந்த பூமியில வாழணும் அப்படிங்கறதுக்கோசரம் தான். அதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரணும், சீமான் அவர்கள் முதல்வராக வந்தாதான் இது வந்து சாத்தியமாகும். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இன்னைக்கு ரவுடிசம், இன்னைக்கு வந்து தினமும் பல விதமான முறைகேடுகள் எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு அமைதியான முறையில் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாழணும் அப்படின்னா அதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் வந்தாதான் அது வந்து சாத்தியப்படும். அந்த ஒரு காரணத்துக்காக தான், இந்த ஒரு புரிதல் இருக்கிறதுனால தான் நாங்க வந்து கட்சி காசு கொடுத்து நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் இன்னொரு வார்த்தையை சொன்னேன். இப்படி நான் சொன்னதை பார்த்துட்டு அந்த பெண் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டாங்க. என்னப்பா அவங்க வந்து கட்சி வந்து ஆட்களுக்கு காசு கொடுத்து வேலை வாங்குறாங்க, நீ என்னமோ கட்சி காசு கொடுத்து வேலை செய்யறீங்கிறியே, பரவாயில்லப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ உங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே பக்கத்துல இருந்த இன்னொரு பெண் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆமா தம்பி, நாங்க இப்ப இந்த போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல் வரைக்கும் எங்க வீட்டை வந்து 2 ஓட்டு, நாங்க வந்து 2 கட்சியிலிருந்து காசு கொடுப்பாங்க, திமுகவுக்கு ஒரு ஓட்டு, அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு, அப்படி ஆளுக்கு ஒரு ஓட்டா வந்து நாங்க போட்டுருவோம் தம்பி. ஆனா போன தேர்தல் தான் எங்க ஆளு வந்து எங்க ஜாதிக்காரங்க வந்து தேர்தல் நின்னாங்க, ஏமா எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஓட்டு போடுமா, நான் ஜெயிச்சு வந்தேன்னா நான் உங்களுக்கு வந்து நல்லது செய்யறேன், ஆனா காசுலாம் எதுவும் தர மாட்டேமா அந்த மாதிரி சொன்னாங்கப்பா தம்பி. அதனால நாங்க வந்து அவங்களுக்கு போட்டோம், கப்பல் சின்னத்துல நின்னாங்க, அதனால அவங்க கப்பல் சின்னத்துக்கு போட்டோம் அப்படி மாதிரி சொன்னாங்க. இப்படி இந்த அம்மா சொல்லும் போது எனக்கு வந்து கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே இவங்க வந்து இவங்க ஜாதிக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அப்படியே மென்மையா கேட்டேன், சரிம்மா யாருமா நீங்க சொன்னீங்களே அவங்க யாருமா, இவங்க ஜாதிக்காரங்களா இல்லை எப்படிமா, என்னங்கம்மா நீங்க என்ன ஜாதிமா அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நாய்க்கர் தம்பி, அந்த எங்க ஆளுங்க வந்து அவங்க நின்னாங்க, இந்த ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, அதனால நாங்க இந்த போன தடவை நாங்க வந்து அவங்களுக்கு தான் போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த இடத்துல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சரிங்கம்மா இப்போ உங்க ஜாதிக்காரங்க நிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க, அதனால ஓட்டு போட்டேன்னு சொல்றீங்க, அதாவது ஜாதிக்காக ஓட்டு போட்டேன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஒருவேளை அவங்க வந்து நல்ல உண்மையிலேயே வந்தா நல்லது செய்வாங்க, அவருடைய கொள்கை நல்லா இருக்குது அப்படின்னா நீங்க ஓட்டு போடுங்க. அது வந்து ஜாதியை தாண்டி எது வேணுமான்னு பார்க்க தேவையில்ல. ஆனா இங்க ஜாதிக்காக ஓட்டு போட்டேன்னு சொல்லி பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்புமா. இப்படி ஜாதிக்காக ஓட்டு போட்டேன்னு சொல்றீங்களே, நாளைக்கு உங்க பொண்ணை வந்து ஒரு இடத்துல கட்டி கொடுக்குறீங்க, உங்க ஜாதிக்காரனுக்கு தான் நீங்க கட்டி கொடுப்பீங்க. எப்படி உங்க ஜாதிக்காரன் தான் அப்படிங்கிறதுக்கோசரம் எதையுமே விசாரிக்காம நீங்க வந்து கண்ணை மூடிட்டு கட்டி கொடுத்துருவீங்களா? உங்க ஜாதிக்காரனா இருந்தாலும் நீங்க என்ன கேட்பீங்க, என்ன பாப்பீங்க? மாப்பிள்ளை வந்து நல்லவனா, நல்லா படிச்சிருக்கானா, நல்ல வேலை இருக்கானா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கானா, நல்லா நம்ம பிள்ளைய வந்து நம்ம பெண்ணை வந்து கண் கலங்காம பாத்துக்குவானா, நல்லா வச்சுக்குவானா, நல்லா வாழ்வானா அப்படிங்கிற மாதிரி பல நூறு கேள்விகளை வந்து கேட்டுட்டு தான் நீங்க விசாரிச்சுட்டு தான் நீங்க வந்து பெண்ணையே கொடுக்குறீங்க. உங்க எத்தனைக்கும் உங்க ஜாதிக்காரன் அப்படி இருந்தாலும் இத்தனை தடவை நீங்க விசாரிக்கிறீங்க. ஏன் எதுவுமே உங்க ஜாதிக்காரன் தானே, நீங்க எதுவுமே வந்து விசாரிக்காம கண்ணை மூடிட்டு கொடுத்துட வேண்டியதானே? அப்ப ஏன் உங்க பெண்ணுக்கு மட்டும் இந்த அளவுக்கு நீங்க விசாரிக்கிறீங்க? ஒரு நாட்டை ஆளக்கூடியவன்கிட்ட மட்டும் ஏன் நீங்க இது வந்து எதுவுமே விசாரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நான் முன் வச்சேன். இப்படி நான் கேட்ட கேள்விக்கு அந்த அம்மாவால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. அதன் பிறகு நான் திரும்ப மேற்கொண்டு என்ன சொன்னேன் அப்படின்னா, இங்க பாருங்கம்மா, நான் கூட ஒரு ஜாதியை சேர்ந்தவன் தான், நான் வந்து முதலியார் தான். இப்ப என் ஜாதிக்கு கூட ஒரு கட்சி, ஒருத்தர் வந்து கட்சி வச்சிருக்காரு, ஏசி சண்முகம்னு சொல்லிட்டு, அதாவது புதிய நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வச்சிருக்காரு. நான் கூட அவர் வந்து ஏன் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவருக்கு ஓட்டு போடலாமே, நான் அவருக்கு அந்த கட்சியில வந்து சேர்ந்து நான் பயணிச்சிட்டு இருக்கலாமே, ஆனா நான் அந்த மாதிரி செய்யலையே. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எனக்கும் சீமானுக்கு என்னமா சம்பந்தம்? அப்ப ஏன் நான் ஏன் வந்து சீமானை ஆதரிக்கிறேன், ஏன் சீமானுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னா அவருடைய கொள்கைகள் தான்மா. அவருடைய கொள்கைகள் அப்படிங்கிறது நம்ம பிள்ளைகள், நம்மளுடைய எதிர்கால தலைமுறைகள், அடுத்த சந்ததியினருக்கு வந்து அவங்க நல்லா வாழணும், நல்லா பாதுகாப்பா வாழணும், இந்த இயற்கையை பாதுகாக்கணும், இந்த மண்ணை பாதுகாக்கணும், இந்த நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநலத்தோட ஆகச்சிறந்த கொள்கைகளோட அவர் இருக்கிறதுனால தான் நான் வந்து அவரை ஆதரிக்கிறோம். அதனால இந்த அரசியல்ல மட்டும் இந்த ஜாதி, இந்த மதம் இது எதையுமே தாண்டி நல்ல கொள்கைகள் இருக்கா, வந்த நல்லது செய்வாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விளக்கம் கொடுத்தேன். அதை நான் அந்த அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்துட்டு, சரி தம்பி, சரி தம்பி, சொல்றதெல்லாம் சரி தம்பி, அடுத்த நிச்சயம் மாத்தி போடுவோம் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு கடைசியில அந்த வார்த்தையை சொன்னாங்க. அதான் நண்பர்களே, நான் இப்ப இந்த இரண்டு பெண்கள்ட்டையும் பேசின வரைக்கும் ஒருத்தர் வந்து பணத்தை வந்து முன்னிறுத்தி பேசினாங்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு பெண் ஜாதியை முன்னிறுத்தி பேசினாங்க. அப்ப நான் சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி இன்னைக்கு இந்த பணமும் ஜாதியும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தடையாவே இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இந்த இரண்டும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. அப்ப இந்த இதை உடைத்து தான் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். அப்ப நான் சொன்ன இந்த விதத்துல நான் எப்படி இன்னைக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தணும், அப்ப அதை வந்து நம்ம வந்து நம்ம கட்சியினுடைய ஒவ்வொரு உறவுகளும் இன்னைக்கு நிறைய மக்கள்கிட்ட, நிறைய மக்கள் மனசுல இந்த ஜாதிங்கிற அழுக்கு இருக்கு, மதங்கிற அழுக்கு இருக்கு. இதை வந்து நம்ம அந்த அரசியல் புரிதல் மூலமாக, இந்த அரசியலை கற்பிப்பதன் மூலமாக தான் அந்த அழுக்கை வந்து துடைத்தெறிந்து நமது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக மாற்ற முடியும். அதனால நமது கட்சியின் உறவுகள் ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு பணியை வந்து இந்த நிகழ்வு வந்து நம்ம முன்னெடுக்கணும். நிச்சயம் இதை வந்து ஒரு நாட்களில் செய்தோம் அப்படின்னா 2026ல நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி போகும். நம்ம வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. சரி நண்பர்களே, நிச்சயம் வந்து இதை நான் வந்து செய்வேன். இது நான் இதுல உறுதியா இருக்கேன். வரும் நாட்களில் நிச்சயம் செய்வேன். அதே மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான இந்த விடயங்களை வந்து முன்னெடுக்கணும். நிச்சயம் நம்ம வந்து வென்று காட்டணும். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதை இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.